அனைத்து தமிழ் நேயர்களுக்கும் என் அன்பான பணிவான வணக்கங்கள். மீனராசி அன்பர்களுக்கு குரு வக்கர பயிற்சி பலன்கள் அடுத்த நான்கு மாத காலங்கள் உங்கள் வாழ்க்கையில் என்ன கொடுக்க போகிறது என்பதை பற்றி தான் இந்த வீடியோ தொகுப்பை நம்ம பார்க்க போகிறோம். அன்பர்களே, வீடியோ முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பது உண்மை. குரு வக்கரம் அடைவதனால உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷம் அடையக்கூடிய வாய்ப்பு தாங்க. ஏன்னா மூன்றாவது வீட்டில் குரு பகவான் இருந்து உங்கள் ராசிநாதனாக விளங்கக்கூடிய குரு பகவான், ஜீவிதாதிபதியாக விளங்கக்கூடிய குரு பகவான் மூன்றாவது வீட்டு அது ஒரு மறைவிட ஸ்தானம் தான். ரொம்ப பவரான இடம் கிடையாது, ஸ்லோவாக இருந்தாலும் கொஞ்சம் குறைந்த மறைவிட ஸ்தானமாக இருந்தாலும் அந்த மறைவிட ஸ்தானத்தை இருந்ததுனால உங்களுடைய வீரியம் குறைந்து விட்டன, தைரியம் குறைந்து விட்டன, மனோதிடம் குறைந்து விட்டன. எந்த ஒரு செயல்களும் சிறப்பான முறையில் உங்களால் செயல்பட முடியல, எல்லாமே ஸ்லோ தான். இப்படியே ஒவ்வொரு விஷயங்களும் அடிமேல் அடி, மதிமேல் பூனையாக தான் உங்கள் வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குங்க. எந்த வகையிலையும் நமக்கு வளர்ச்சியே இல்லை. அப்படி தான் உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ஸ்லோவாக வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. ஒரு வகையில் உண்மையை சொல்லப்போனால் உடலாலையும் சோர்வடைந்து மனவேதனைகளை அடைந்திருப்பீங்க. எந்த ஒரு காரியங்களும் நமக்கு சரியாக அமையலையே, பணம் பொருளாதாரத்தினால ரொம்ப முடங்கி இருக்கக்கூடிய ராசிக்காரருங்க நீங்கள். இந்த காலகட்டங்கள்லாம் பார்த்தோன்னா பொருளாதாரம் என்பது உங்களுக்கு ரொம்ப அடிபட்டிருக்கணும். அடுத்தது என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு அவங்கவுங்க தகுதிக்கேற்ற மாதிரி பிரச்சனைகள் தான் நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க. அப்படிப்பட்ட வாழக்கூடிய சூழ்நிலைகளில் இந்த குரு வக்கரத்தினால உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சந்தோஷங்களும் நிம்மதிகளோடு நீங்கள் வாழ போகிறீங்க. அன்பர்களே, குரு வக்கர நிலையை பற்றி நம்ம அறிவோம். வருகின்ற குரு வக்கரம் வக்கர நிலை என்பது புரட்டாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் தை மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை நாலு மாத காலங்கள் குரு பகவான் வக்கரத்துக்கு உட்பட்டு இருக்க போகிறாருங்க. அப்படி இருந்தால் என்ன அப்படின்னா, இதனால் அவர் ஒரு இடத்துல இருக்கும்பொழுது முழு பலனை கொடுக்க முடியாமல் பாதி பலனை தான் இனிமேல் கொடுப்பாருங்க. குரு வக்கரம் அடையும் போது பின்னோக்கி ரிவேஷ் ஆகுது. அப்போ ரிவேஷ் ஆகும்போது அதோடைய பலன்கள் என்னாவும் ஸ்லோவாக தான் கொடுக்க ஆரம்பிப்பார். அப்போ ஸ்லோவாகும்போது நல்லதை கொடுத்தாலும் கெட்டதை கொடுத்தாலும் கொஞ்சம் குறைவாக தான் கொடுப்பார். அப்போ உங்களுக்கு கெட்ட இடத்துல தான் இதனால் இருந்து கொண்டிருக்கு. ரொம்ப கெட்ட இடம்னு சொல்ல முடியாது, ஆனால் சரியில்லாத இடத்துல இருப்பதனால இப்போ உங்களுக்கு தெளிவான ஒரு முடிவை கொடுக்க போகிறீங்க. நீங்கள் ஒரு தெளிவான முடிவெடுத்து மற்றவங்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய வகையில் வாழ போகிறீங்க. பொருளாதாரத்தினால் அடிப்பட்ட உங்களுடைய வாழ்க்கையில் இனி உங்கள் பொருளாதாரத்தினால் வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக விலக போகுது. நிம்மதிக்கான வழிகளை தேட போகிறீங்க. ஆலய வழிபாடு எடுக்கலாம். நீங்கள் எந்த கோவிலுக்கு எந்த இடத்துக்கு செல்லணும்னு நினைக்கிறீங்களோ அதை உடனே போய் செய்து போய் அந்த இறை வழிபாடை முடிச்சுட்டு வாங்க. நீங்கள் போகிற காரியம் தடை இல்லாமல் நடக்கும் என்றால் அது மிகையாகாது. அதுபோல் தங்கள்கிட்ட என்ன ஒரு குறை இருக்குது, குற்றம் என்ன, நம்ம என்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணோம், நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் குறைஞ்சி போச்சு, நம்மகிட்ட நல்லா பழகிட்டு இருந்த நமக்கு மேல் அதிகாரிகளும் நம்மக்கிட்ட பேசுறது இல்லையே, இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்திருக்கலாங்க ஐயா. ஸோ அந்த பிரச்சனைகளுக்கு எல்லாம் ஒரு முடிவு கிடைக்கக்கூடிய காலமாக இருக்க போகுது. உங்களுடைய வாழ்க்கையில் உங்களை தெளிவுபடுத்தும் பொழுது எல்லாமே தெளிவாகும் என்பதை நீங்கள் உணர்ந்தாலே போதும். ரெண்டாவது, குடும்ப வாழ்க்கையில் நல்ல நிம்மதி அடைய போவீங்க. குடும்பத்தில் சந்தோஷங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் வர வேண்டிய பண பண வரவு இவ்வளோ காலமாக தடைப்பட்டிருக்கும் அந்த பண வரவு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குழந்தைகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு கல்விகளில் நல்ல முன்னேற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இப்போ கொஞ்சம் ஸ்லோவாக தான் வந்திருப்பாங்க, பெரிய முன்னேற்றமே இருந்திருக்காது படிப்பில். அப்படியே மத மத மதன்னு வந்திருப்பாங்க. சுறுசுறுப்பு இல்லாமல் குழந்தைகள்லாம் இருந்திருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு சுறுசுறுப்பை இப்போ கொடுக்கும். ஒரு தெளிவான முடிவு எடுப்பாங்க. நம்ம என்னென்ன விட்டுடுச்சோம், என்ன நம்ம பிழை இருக்குது, நம்மள்ட்ட என்ன குறை இருக்குன்னு அதை சரி செய்வதற்கு வாய்ப்பு கிடைக்கும். மாணவ மாணவிகளுக்கும் உடல் மீது ஆரோக்கியங்கள் செய்யுங்க, கலை பயிற்சி செய்யுங்க, யோகா பயிற்சியெலாம் நீங்கள் போனால் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காலகட்டங்களில். இதையும் நீங்கள் உணர்ந்து செயல்பட வேண்டும் அன்பர்களே. அதுபோன்று இந்த குரு வக்கரத்தினால உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதிக்கான ஒரு வழித்தலம் கிடைக்கும், நிம்மதி அடைய போகிறீங்க. அதுபோல் வீடு பூமி நில சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஏதாவது குறைபாடு இருந்திருக்கும். சில பேருக்கு வீடு மண்ணு மனை விற்காமல் இருக்கலாம். அதெல்லாம் கொஞ்சம் இப்போ ஒரு முடிவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதற்கான பேச்சுவார்த்தைகள் நல்ல சுமூகமான முறையில் போகும். சில பேருக்கு விற்று லாபங்கள் அடைவதற்கான வாய்ப்புகளும் கொடுப்பாருங்க. அதில் கண்டிப்பாக மாற்றம் இருக்காது. அதுபோன்று உறவினர்களால் உறவு வழியில் சின்ன சின்ன மனஸ்தாபங்கள், மன கஷ்டங்கள் வரலாம். அதனால் உறவு என்பதை நீங்கள் உறவுக்காரங்க வீட்டுக்கு போனாலும் சரி, அவங்க உங்கள் வீட்டுக்கு வந்தாலும் சின்ன சின்ன மன கஷ்டங்கள் வந்துட்டு போகலாம். அதுபோன்று கணவன் மனைவிக்குள்ள நல்ல அன்பு அந்நியோன்யமாக வாழ போகிறீங்க. சந்தோஷங்கள் பெருகும் என்றால் அது மிகையாகாதுங்க. ரொம்ப நல்ல விஷயங்களாகவே இருக்கும். இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்தை கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைஞ்சு வாழ்வதற்கான வழித்தளம் கிடைக்கும். சில விஷயங்களை விட்டு கொடுத்து மனைவி கிட்ட போகிறதுனால தப்பு இல்லைங்களே. அதேமாதிரி கணவனாக இருக்கக்கூடியவங்க மனைவி கிட்ட விட்டு கொடுத்து போங்க. கணவன்மார்கள் மனைவியிடம் விட்டு கொடுத்து போங்க. பெண்களாக இருக்கக்கூடியவங்க கணவரிடம் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குடும்பம் ரொம்ப நல்லாயிருக்கும், சுமூகமான நன்மைகள் உண்டு. உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உத்தியோகத்தில் நல்ல முன்னேற்றம் மாற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுய தொழில் தொடங்க வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே தாராளமாக தொடங்கலாம். எந்த பிரச்சனையிலும் பெருசாக உங்களுக்கு வராது. கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி முன்னேற்றம் அடைஞ்சு வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய லாபங்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல முடியாதுங்க. எல்லாமே ஒரு நார்மலான நிலைக்கு தான் போவீங்க. ஒரு ஒரு படியாக தான் ஏறி வந்துக்கிட்டு இருக்கணும். பெரிய அதிகமான லாபம் ஸோ ரொம்ப எக்ஸலண்ட்டாக கிடைச்சிச்சு அப்படின்லாம் சொல்ல முடியாதுங்க. போகிற பாதையை சரியாக பயன்படுத்தி நம்ம பிடிச்சிட்டு இருக்க கயிறு சரியாக பிடிச்சிருக்குமா, அந்த ரூட்டை கரெக்டான பாதையில் போயிட்டுருக்குமான்றதை மட்டும் பார்த்து போயிட்டே இருங்க. அதுவே உங்களை சாதாரணமாக உங்களை நார்மலாக நல்லபடியாக உங்களை அழைத்து செல்லும் என்பதை மட்டும் பார்த்துக்கொள்ள பாருங்கள். வெளிநாட்டு கனவுகள் நல்லாயிருக்கும். வெளிநாட்டிலேருந்து இங்கே வரணும், இல்லை வெளிநாடு போகணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு சிறு சிறு மாதங்கள் தடைப்படும். சில சில விஷயங்களை தடைப்படும். அதுக்கப்புறம் அது பூர்த்தி அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஆக மொத்தத்தில் இந்த குரு வக்கரம் அடைவது உங்கள் வாழ்க்கையில் நல்லது தான் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இதனால் உங்களுக்கு செல்வம், பொருளாதாரம், சந்தோஷம், குடும்ப மகிழ்ச்சிகள், எல்லா வகையிலும் நன்மைகள் கிடைக்கக்கூடிய குரு வக்கர பயிற்சியாக இந்த வருடம் உங்களுக்கு அமைகின்றன. அதனால் அடுத்த நான்கு மாத காலங்களை மிக அழகான முறையில் நீங்கள் பயன்படுத்தி வாழ்ந்தீங்கன்னால் உங்கள் எதிர்காலம் மிக பிரகாசமாக நல்ல விதமாக இருக்கும் என்றால் அது மிகையாகாது. உங்கள் ராசிக்கே விசேஷமாக சொல்லக்கூடிய மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம் போகாதவங்க யாராக இருந்தாலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. அந்த கோவில் போயிட்டு வந்த பிறகு த அம்மனை தரிசனம் செய்தாலே உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்த ஒரு ஸ்டெப்பு ஒரு முன்னேற்றத்திற்கான ஸ்டெப்பாக இருக்கும் என்றால் மிகையாகாது. அதன் பிறகு ஆஞ்சநேயர் வழிபாடு எடுப்பது ரொம்ப நல்லது. இதையெல்லாம் சரியான முறையில் நீங்கள் செய்துட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் அடுத்தடுத்து நல்ல முன்னேற்றம், நிம்மதியும் கிடைக்கும், உடல் ஆரோக்கியம் ஏற்படும், ஒரு உயர்ந்த நிலை செல்வதற்கான வழிகாட்டியாக இருக்கும். அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோ பதிவுகள் மூலமாக தங்களை சந்திக்கின்றேன். என்றும் அன்புடன் உங்கள் ஜோதிடர் ஆர் எஸ் பிரபுகாந்த். நன்றி, வணக்கம்.